ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரசுராம் ஓஎஸ் பக்தி சேனல் நேயர்களுக்கு நமஸ்காரம் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம வைகாசி மாத பலன்கள் வந்து ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த வைகாசி மாதம் வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வைகாசி மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு நாலு நாலுக்குடைய சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கார் ராசி அதிபதி சுக்கரன் வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார் இது ஒரு ஒரு நல்ல அமைப்பு அதாவது தொழில் மூலியமாக ரொம்ப ரொம்ப லாபங்கள் கிடைக்கப்போகுது நிறைய வருமானங்கள் வரப்போகுது நாலுக்குடைய சூரியன் இருக்கனால உற்பத்தி சார்ந்த தொழில்கள் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கெலாம் இது இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது நிறைய நன்மைகள் கிடைக்க போகுது பணம் காசு இவ்வளோ நாளாக தடைகள் இருந்தாலுமே இந்த மாதம் வந்து அந்த தடைகள்லாம் விலகி காசு பணம் வரத்துக்கு உண்டான பாயிண்ட்டாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஏன்னா குருவும் ரெண்டாம் இடத்துல இருக்கார் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கார் அது ஒரு நல்ல அமைப்பு தொழிலுமே முன்பை விட ரொம்ப நல்லா அது இவ்வளோ நாளாக தொழிலில் நிறைய முடக்கங்கள் இருக்குது தொழிலை எவ்வளோ வித பிரச்சனைகள் இரு இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள்லாம் கலையிறதுக்கு ராகுவும் வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறாரு அது மட்டும் மட்டும் இல்லாமல் ஒன்பது பத்துக்குடிய சனி வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு இது ஒரு நல்ல அமைப்பு உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் மூலியமாக நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய முயற்சிகளை போடுங்க நிறைய வருமானங்கள் வரும் அதே மாதிரி ரெண்டு அஞ்சு கூடிய புதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அதே அளவுக்கு விரயமும் இருக்குது அதை நீங்கள் சுப விரயமாக மாற்றிக்கணும் ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி முழு சுபராக இருக்கார் அப்போது ஐந்து கூடிய இது புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால என்னென்னா வ விரயம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு சுப விரயம் இருக்குது ஒரு வீட்டில் ஒரு மங்களகரமான நிகழ்வை நடத்துறது அல்லது வந்து ஒரு வீடு வாங்குற ஒரு ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த ஐடியா இருந்தாலும் அதை வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற காலமாக தான் இது இருக்குது உறுதியாக உங்களுக்கு இந்த மாதம் வந்து நன்மை தான் நடக்கும் அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இது ரொம்ப ஒரு பொற்காலம்னே சொல்லலாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சி எதிர்பார்த்த ரிசல்ட் வர்றது அதே மாதிரி படிப்பில் நல்ல ரேங்க் எடுத்து பாஸ் ஆகிறது படிப்பு முடித்தோன்ன ஒரு வேலை கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இது ரொம்ப ரொம்ப சூப்பர் பதவி ஸ்தான அதிபதியே உங்களுடைய ராசியில் இருக்கனால நீங்கள் இந்த கவர்மெண்ட் சர்வீஸ் எக்ஸாம்ஸுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் அது உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கும் இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும் இந்த இது வந்து உங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சே ஆகணும் அப்படிங்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் அதே மாதிரி இந்த சிவில் சர்வீஸ் எழுதுகிறவங்கள தாராளமாக முயற்சி பண்ணுங்கள் படித்து முடித்தோடனே இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுங்கள் அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது நீங்கள் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஒரு துறையில் இந்த துறைக்கு வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் இந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா அதெல்லாம் இந்த டைமில் உங்களுக்கு நடக்க போகுது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு ஏற்ற மிகு மாதமாக தான் இது இருக்குது இது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா குரு வந்து குடும்ப குடும்பஸ்தானத்தில் இருக்கார் அஷ்டமாதிபதியும் அவர் தான் பதினொன்றாம் அதிபதியும் அவர் தான் ஸோ அஷ்டமாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குடும்பஸ்தானம் அப்படிங்கும்போது என்னென்னா வருமானம் வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகளை இனி கட்டாயம் ஏற்படுத்தி தான் ஆகணும் பதினொன்றுக்குடைய குரு அவரே மூத்த சகோதரருக்கு காரகமும் அந்த குரு தான் உங்களுக்கு அப்படி இருக்கும்போது சகோதரன் மூத்த சகோதரன் அல்லது சகோதரி வழியே அதாவது ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கங்க அவங்களுடைய ஆதரவை தேடிக்கோங்க அவங்களுடைய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போ போனீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்குது பண ரீதியாக நிறைய வருமானங்களை பெருக்கி கொடுத்தாலும் கூட அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் அதாவது ஒரு குடும்ப நபர்களோ அல்லது உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களோ வந்து உங்களை புரிஞ்சுக்காம மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களும் இந்த மாதம் நடக்கும் அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துல இருக்கனால நல்ல வருமானம்னு சொன்னேன் இல்லையா வண்டி வாகனங்களை போகும்போது பார்த்து போகணும் ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியாக அவர் வராரு அவர் வந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்போ மருத்துவ செலவு ஏதாவது வச்சிட போகிறாரு அதனால் வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு மண் அதாவது நீங்கள் ரொம்ப டிப் அதாவது டென்ஷனாக இருக்கிறது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அர்ஜெண்ட்டாக கிளம்புறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா வண்டி ஓட்டும் போது சூதானமாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது அதே மாதிரி ஹெல்த் கான்சியஸும் கண்டிப்பாக வேணும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக உங்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருங்க நாலாம் இடத்துக்கு வந்து கேது வராரு அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு இடம் மாற்றத்தை வீடு மாற்றத்தை அல்லது தொழிற்சாண மாற்றத்தை ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய உத்தியோக ரீதியாக நிறைய மாற்றங்கள் இருக்குது இவ்வளோ நாளாக வந்து உத்தியோகத்தில் நிறைய டென்ஷன் இந்த மாதிரி இருந்தால் கூட இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த மாதமே உங்களுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள் அல்லது உங்களுடைய மேனேஜர் இந்த மாதிரி உயர் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்கெலாம் உங்களை பாராட்டுவாங்க உங்களுடைய வேலைகளை இன்னும் நீங்கள் துரிதப்படுத்துனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் நல்ல ப்ரொமோஷன் கிடச்சி உயர் அதாவது பெரிய லெவலில் ஒரு மேனேஜர் சாதாரண கிளர்க்காக இருக்கீங்க அப்படின்னா ஒரு மேனேஜர் போஸ்ட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரொமோஷன் உறுதியாக தேடி வரும் ஏன்னா தேடி வரக்கூடிய பாவங்கள்லாம் இருக்குது உங்களுக்கு உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி மட்டும்தான் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது நல்ல வாய்ப்பு ஒரு வாய்ப்பு தேடி வருதுன்னா அதை கட்டாயம் யூஸ் பண்ணிக்கோங்க சுக்கரன் உச்சத்தில் இருக்கும்போது எந்த வாய்ப்பாக வந்தாலும் அதை கை நழுவி விட்டுறாதீங்க அதே மாதிரி உயரிய விருதுகள் கிடைக்கும் நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடியது ஒரு சிலருக்கு நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகும் அது மூலியமாக நீங்கள் பிரபலமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது கலைத்துறை சார்ந்தவங்களுக்குலாம் இது சூப்பரான டைமுங்க வெளிநாடு போகிறது ஏன்னா ஐந்து கூடவர் பன்னெண்டில் இருக்கார் வெளிநாட்டில் உங்களுடைய நிகழ்ச்சிகளை நடத்துறது நீங்கள் ஃபாரின் போய் இங்கேருந்து ஃபாரின் போய் நீங்கள் வந்து பாடுறது நடிக்கிறது டான்ஸ் ஆடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கட்டாயம் இதை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அது மூலிமா நீங்கள் நாளுக்கு நாள் வந்து மக்களுடைய ஆதரவு மக்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரிகிற மாதிரி கண்டிப்பாக வந்துடும் அரசாங்க அதிகாரிகளுக்குலாம் இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் நல்ல பதவி கிடைக்கும் நீங்கள் நினச்ச பதவி அடையிறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உதவி பண்ணும் ஏன்னா நாலாம் அதிபதி உங்களோட பதவி ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கனால இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல மாதம்தான் அதே மாதிரி வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் கவனம் இருக்கணும் பேசக்கூடிய வார்த்தைகளை நிதானமாக இருந்தாலே போதுமானது அரசியல்வாதிகளுக்கு மற்ற எல்லா துறையை காட்டிலும் அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பராக இருக்குது இந்த மாதம் ஏன்னா சூரியனே உங்களுடைய ராசியில் தான் இருக்கார் இந்த மாதம் அப்போ வந்து என்னென்னா அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல வளர்ச்சிகரமான மாதம் பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் பிரபலமாகக்கூடியது இவ்வளோ நாளாக நீங்கள் யாருனே தெரியல ஒரு கட்சிக்குள்ளே ஒரு சாதாரண சின்ன போஸ்ட்டில் இருந்தால் கூட இந்த டைமு கட்சி தலைமையிடத்துக்கே நீங்கள் தெரிகிற மாதிரி ஒரு அமைப்புலாம் வந்துடுது ப்ரெஸ்ஸு அதாவது சோசியல் மீடியா ப்ரெஸ் இது மாதிரி மீட் பண்ணும்போது மட்டும் வார்த்தைகளில் கவனம் இருக்கணும் குரு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அஷ்டமாதிபதியும் அவர் தான் அதனால் நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணி போர்ட்ரேட் பண்ணிடுவாங்க உங்களையே அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க நீங்கள் ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு முன்னேற்றம் தான் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் ஒவ்வொரு நாளும் முன்னேற்றம் நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவ்வளோ நாளாக நிறைய சப்போர்ட் கிடச்சிருக்காது இப்போ இந்த காலகட்டத்தில் குடும்ப நபர்களே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி தான் வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு அதாவது வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது அதே மாதிரி வந்து அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்குறதுனால குடும்ப நபர்கள்கிட்ட அனுசரணையாக பேசுங்க எடுத்தறிஞ்சு பேசாதீங்க கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க குடும்பத்தில் வந்து உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தேவையில்லாத தப்பு நீங்கள் தப்பு செஞ்சுருக்க மாட்டீங்க ஆனால் உங்கள் மேலே தப்புன்னு ப்ளேம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இருந்தாலும் இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்ப அமைதியாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது பொது ஒவ்வொரு முடிவையும் நிறுத்தி நிதானமாக எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த ரிசபர் ஆசியை பொறுத்த வரைக்கும் இந்த பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க கிட்ட கரெக்டான இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு போங்க ரெண்டு அஞ்சு கூடவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் முக்கியமாக உத்தியோகத்திலேயோ அல்லது பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதனால் கரெக்டான இன்ஃபர்மேஷன் பாதுகாப்பாக போயிட்டு வர்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது முக்கியமாக வந்து ரிசர்வராசிக்காரங்களுக்கு ஃபாரின்க்கு யாராவது ட்ரை பண்ணுறீங்க அதாவது ஐடி ஜாப்பில் இருக்கிறவங்களோ இல்லை வேறு எந்த ஜாபில் இருந்தாலும் சரி நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா உங்களுக்கு ரெண்டு அஞ்சு குடையவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதே மாதிரி ரெண்டு அஞ்சு குடைய புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அது மட்டும் இல்லாமல் உங்கள் உங்களுடைய ராசி அதிபதி அது மட்டும் சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குது சு சனியும் சுக்கரனும் வந்து பதினொன்றாம் இடத்துல ஜல உச்சமாக இருக்குது அப்போ தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ கண்டிப்பாக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க பொதுவாகவே நல்ல காசு பணம் வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு ரிசபராசியை பொறுத்த வரைக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் வணக்கம் இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கேள்விக்கும் தொலைபேசியின் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்